சிறுகீரை தைலம் என்ன பண்ணோம் இல்லையா, அதோட இன்னொரு ஒரு முறை சொல்லியிருக்காரு. சிறுகீரை வந்து 1 லிட்டர், நல்லெண்ணெய் வந்து 1 லிட்டர். இதுக்கு வந்து இப்போ நம்ம லாஸ்ட் டைம் வந்து தேங்காய் எண்ணெய், நெய்யெல்லாம் யூஸ் பண்ணோம். இப்போ அதுக்கெல்லாம் தேவையில்லை. நெல்லிக்காய் வற்றல், கஸ்தூரி மஞ்சள், நன்னாரி வேறு, மகிழம்பு காய்ந்தது, தாமரை இதழ், விலாமிச்சை வேறு, சந்தனத்தூள், இது எல்லாமே வந்து 15 கிராம். ஸோ தைலம் இப்போ எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வற்றல், கஸ்தூரி மஞ்சள், நன்னாரி, மகிழம்பூ, தாமரை இதழ், விலாமிச்சை வேறு, சந்தனத்தூள், இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து ஒரு மண் சட்டியில் போட்டு 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா அடுப்பு ஏற்றுனீங்க அப்படின்னா அதை 1/4 லிட்டராக சுண்ட விட்டுக்கோங்க. அதை எடுத்து தனியாக ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நல்ல தரமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மண் சட்டியில் வந்து அதை ஊற்றி சிறுகீரை சாறு 1 லிட்டர் எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா ஊற்றி வந்து ஒரு 10 நிமிஷம் சிறு தீலியே வந்து நீங்கள் வந்து கொதிக்க விட்டுறணும். இது வந்து எல்லாத்தையுமே மண் சட்டியில தான் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, ஒரு 10 நிமிஷம் கழித்து சிறு தீயில கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நம்ம வந்து இந்த நாட்டு சரக்கு எல்லாம் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நாட்டு மருந்து கடையில் வாங்கின சரக்கெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 1/4 லிட்டர் வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து ஊற்றிட்டு சிறு தீயாவே வச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் தைல பதம் வரும். அதை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு துணியில் நீங்கள் விட்டுட்டு எரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் போயிடுச்சுன்னா தைலப்பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் நீங்கள் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் வந்து எண்ணெய் மாதிரியும் தடவிக்கலாம். இல்லை 7 நாளைக்கு ஒருக்க வந்து தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் குளிக்கவும் செய்யலாம். கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சிறுகீரை கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. முடி வந்து நல்லா சிறப்பாக நல்லா வளரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தேவையான ஒரு முக்கியமான குறிப்புன்னு நினைக்கிறேன். இது சிம்பிளாக தான் இருக்குது. இந்த சிறுகீரை தைலம் 2 மெத்தடுமே சிம்பிளாக தான் இருக்குது when compare to நாங்கள் பண்ணுற தைலத்தெல்லாம் காட்டணும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கொடுக்குதுன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.